அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் இறைவர் இயங்க உயிர் ஒடுங்குவது என்ன எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். பதிவின் தலைப்பு: இறைவர் இயங்க உயிர் ஒடுங்குவது என்ன? அருள்ஜோதி தந்தையார் உயிர் அனைத்தும் அருள்ஜோதி பெறவே உலகனைத்தும் தோற்றுவித்தார். மாயை அகல அறிவளித்தது சும்மா இருக்கவோ வெளியில் கலக்கவோ அல்ல. அருளறிவைப் பெற்று உயிர்க்கெல்லாம் இரங்கி விளக்கி மரணமிலா வாழ்வு அளிக்கவே. இறைவர் இயங்க உயிர் ஒடுங்குவது என்ன? மாயை அற்றது என்ன? அருள் பெற்றது என்ன? சும்மா இருக்கவா? வெளியில் கலக்கவா? எழுமின் முன்போன்ற வாழ்வு ஈது என்ற பயமோ? முன்கண்ட தெய்வங்கள் இல்லை, தண்டனை இல்லை, சாவு இல்லை, துன்பமே இல்லை, இன்பமே. ஜீவிப்பவன் ஜீவன், ஜீவியாது இருப்பவன் சிவன்.
உடம்புடன் வாழ்ந்தும் வாழாதவன் ஜீவன் முத்தன். உடம்புடன் ஆசையும் விட்டவன் விதேக முத்தன். விதேக முத்தன். விதேக முத்தன். இவையாவும் படி அல்லால் முடிவு இல்லை. நமது வடிவத்தின் அழகு அருள் அறிவை ஓதாது உணரப் பெறுதல் வேண்டும். அவ் அறிவு அறிவித்த வண்ணம் செயல்பட வேண்டும். தெய்வகதியை நோக்குவார்களுக்கு அறிவிக்க வேண்டும். தமக்கும் மற்றவர்களுக்கும் இன்பம் தருவிப்பதையே செயல்படுத்த வேண்டும். உண்மை அறிவை உடம்பாக்கிக் கொள்ள வேண்டும். இதுவே நம் அழகிய வடிவம். இதனைக் காட்டவல்லார் யார்? காணவல்லார் யார்? அவ் அழகிய நம் வடிவம் காண அருட்கண் பெற வேண்டும். இதுகாறும் அழகரைக் கண்டது உண்டோ? கண்டிருந்தால் சொல். சுத்த ஞானிக்கு நிழல் இல்லை. வினை உடம்பு இல்லை. இல்லாத உடம்பின் அழகென்ன அழகு? அழகினைக் கண்டிருந்தால் பொய் புகழமாட்டாய். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.